ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான தமிழ், அதில் Unit சிக்ஸ் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. அதெல்லாம் ஆல்ரெடி மூணு பேரை பற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. இவங்களுடைய ஊர் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்கா. இவங்க எங்கே பிறக்கிறாங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் தான் பிறக்கிறாங்க. அங்கே வந்து ஜோகன்ஸ்பர்க். இவங்களுடைய பெற்றோரோட ஊர் தான் தில்லையாடி. அவங்களோட அம்மாவோட ஊர் தான் தில்லையாடி. பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா முனுசாமி. அவங்க அப்பாவோட ஊர் வந்து புதுச்சேரி. அவங்க அம்மா மங்களமுடைய ஊர் தில்லையாடி. இப்போ தில்லையாடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். இவங்களுடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு முதல் இருபத்தி ரெண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை தான். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசு தான் இவரு இருந்திருக்காங்க. இவங்களுடைய சிறப்புகள் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தென்னாப்பிரிக்காவில் திருமண சட்டத்தினை எதிர்த்து காந்தியடிகள் தலைமையேற்று போராட்டத்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் திருமண சட்டத்தினை எதிர்த்து காந்தியடிகள் ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் முறைப்படி பிரிட்டிஷ் முறைப்படி கிறிஸ்துவ முறைப்படி நடந்த திருமணம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த திருமணம் சவுத் ஆப்பிரிக்காவில். அதுக்கு தான் காந்தியடிகள் தலைமையேற்றிருப்பார். அடுத்து தில்லையாடி வள்ளியம்மை இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வால்கிராஸ்ட் வால்கிராஸ்ட் என்ற இடத்தில் நடந்த அறப்போரின் போது கைது செய்யப்படுறார். தில்லையாடி வந்து எப்போ கைது செய்யப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஒரு போராட்டம் வால்கிராஸ்ட் என்ற இடத்தில் நடந்த ஒரு போராட்ட போராட்டத்தில் கைது செய்யப்படுறாங்க. உடல்நலம் குன்றிய நிலையில் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களுக்கு சாப்பாடு வந்து முறையாக இருந்திருக்காது. சிறைச்சாலையில் கல்லும் மணலும் த கலந்த உணவு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். அதுக்காக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஜெயிலில் இருந்தவங்கள. சிறை த சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று காந்தியடிகள் அவங்கள பற்றி கேட்டிருப்பாங்க. அதற்கு அவங்க வந்து இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்று சொல்லியிருப்பாங்க. சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று காந்தியடிகள் கேட்டபோது உடல் தளர்ந்திருந்த நிலையிலும் இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்றவர் தில்லையாடி வள்ளியம்மை. இவர் இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் உங்களுடைய பதினாறாவது பதினாறாவது வயதில் இறக்குறாங்க. அந்த போராட்டம் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துல இறந்துடுறாங்க.
பதினாறு வயதுல இறந்துடுறாங்க. அது காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னுடைய சகோதரி, அதாவது காந்தியடிகளோட சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையோட மரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பேரிடியா இருந்திருக்கும். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் கூறுறாரு. அடுத்து நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடியை பார்த்து, வள்ளியம்மையை பார்த்து காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழில் எழுதுறாரு. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று வள்ளியம்மையை பற்றி இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழில் காந்தியடிகள் எழுதுறாரு. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்ற நூலில் குறிப்பிடுறார். தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்ற நூலில் தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் நிலைத்து நிற்கும் என்று குறிப்பிட்டிருக்கார். தில்லையாடி ஊர் நாகப்பட்டினத்தில் உள்ளது. காந்தியடிகளை மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை தில்லையாடி வள்ளியம்மைக்கு உண்டு. இதோட அவங்களோட கதை அவ்வளவுதான். அடுத்து ராணி மங்கம்மாள். இவர் மதுரையை ஆண்ட சொக்கநாத நாயக்கரின் மனைவி. மதுரையை ஆண்ட சொக்கநாத நாயக்கர் இந்த மன்னரோட மனைவி தான் ராணி மங்கம்மாள். இவங்களோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா அரங்க கிருட்டிண முத்து வீரப்பன். ராணி மங்களம் ராணி மங்கம்மாளோட மகன் அரங்க கிருட்டிண முத்துவீரன். ராணி மங்களா மங்கம்மாவின் மருமகள், அதாவது அவங்க பையனோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன முத்தம்மா. ராணி மங்கம்மாளின் பெயரன் விசயசங்கர விசயரங்க சொக்கநாதனை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுல அரியணையை அமர்த்தினார். யாருன்னா ராணி மங்கம்மா தான் அரியணையில அமர்த்திருப்பாங்க. நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்றவர் ராணி மங்கம்மாள். நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்று சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா வரி செலுத்தாமல் கல்குளம் பகுதி நாயக்கர் படையை தாக்கி அழித்தார். திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வரி செலுத்தாமல் கல்குளம் பகுதியை தாக்குறாரு. இதனால் ராணி மங்கம்மாள் தளபதி நரசப்பையன் நர நரசப்பையன் தலைமையில் படையை அனுப்பி ரவிவர்மாவை தோற்கடித்தார். நரசப்பையன் தலைமையில ஒரு படையை அனுப்பி ரவிவர்மாவை தோற்கடிக்கிறார். தஞ்சை மன்னர் ஷாஜி மதுரை படைகளை தாக்கியதால் நரசப்பையன் தலைமையில் படையை அனுப்பி வெற்றி பெற்றார். நரசப்பையனார்னா இவங்களுடைய படை தளபதி. இவரின் காலத்தில் மைசூர் மன்னர் சிக்கதேவராயன் காவிரியில் அணை கட்ட முயன்றதால் சிக்கல் ஏற்பட்டது. மைசூர் மன்னன் சிக்கதேவராயன் காவிரியில் அணை கட்ட முயன்றதால் சிக்கல் ஏற்பட்டது. சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்தவர் ராணி மங்கம்மாள். அடுத்து போசெட் என்று என்று குருவை அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். அவங்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த சாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்கம்மாள் சாலை என பேர் வச்சிருக்காங்க. அடுத்து குதிரை, பசுக்கள், காளைகள் காளைகள் முதலிய நீர் அருந்துவதற்கு வசதியாக சாலையோரங்களில் தண்ணீர் தொட்டிகளை அமைத்தவர் யாருன்னா ராணி மங்கம்மாள். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே இருக்க சாலைக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பெயர் தான். அது மட்டும் இல்லாமல் குதிரைகள், பசுக்கள், காளைகள் முதலிய நீர் அருந்துவதற்காக சாலையோரங்களை தண்ணீர் தொட்டியும் அமைக்கிறாங்க. ஆணி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தவர் ராணி மங்கம்மாள். ஆணி திங்களில் ஊஞ்சல் திருவிழா இது நடைபெற ஏற்பாடு செய்கிறாங்க. ராணி மங்கம்மாவை துயரங்களை தாங்கிக் கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை என மக்கள் போற்றி புகழ்ந்தனர். இதோட அவ்வளோதான். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்துருப்போம். Okay, thank you.